இந்த பாருங்க, இதுல எங்கேயோ தான் நெருப்பு பிடிச்சி போட்டது. மேலே பார்த்தோம்னு சொன்னா ஏதோ ஒன்று எரிஞ்சு ஒன்று இருக்குது. ஓ, இங்கே நிற்கிறா கூட கதைக்கவே இல்லை, யார் எப்படிப்பட்டவனு தெரியாது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொளி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நீங்கள் நேற்று காணொளி பார்த்திருப்பீங்கள். அதாவது கனடாவிலிருந்து எங்களோட குடும்ப உறுப்பினர் ஒரு ஆள் வாராருன்னு சொல்லி அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகாமே வந்துட்டார். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் 11 மணி 11 காலுக்கு ரெண்டு தரம் எல்லாம் வச்சிருந்தாங்க. நாங்களும் இங்கே ரூமுக்கு பிந்தி தான் வந்த நாங்கள். சரி, எல்லாம் வச்சுட்டு 10 மணிக்குள்ள படுத்து நாங்கள் ஒழும்புவோம் கொண்டு பார்த்தா கடைசி மட்டும் ஒழும்பில 12 மணிக்கு ஒழும்புறார். சரி, இப்போ பக்கத்துல ஏர்போர்ட்னு சொல்லி 10 நிமிஷம் தான் இதுல இருந்து ஓட்டம். 11:30 தான் ஃபிளைட் லேண்ட். அப்ப சரி 10 நிமிஷத்துல 10 நிமிஷம் தான் சொல்லி படிக்கிடுவோம்னு சொல்லி சொல்ல கவலை எடுத்துச்சுன்னா அடுத்து இல்லை பரவாயில்ல நான் ரூமுக்கு வாரேன்னு சொல்லி கூட ஆள் வந்துட்டுது. ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் தான், பெரிய வித்தியாசம் இல்லை. ஆள் ஏற்கனவே தெரிஞ்ச ஆள்
அப்ப நீங்க யார் வாரம் நேற்று இருந்த குழந்தை இப்ப அம்மா தரவில் வந்தா என்ன எதிர்ப்பீங்க?
தான்.
உண்மையும் தான். அம்மா அப்பா வந்தா என்ன எதிர்ப்பீங்க?
இல்ல அதான் 10 நிமிஷம் பண்றதால பயப்பட தேவையில்லை. இதுல இருந்து
அது அந்த போனு
ஒழும்பிட்டு தானே கணக்கு 12 மணிக்கு.
நானும் அடிச்சு போட்டு ஜோதிச்சு போட்டேன். சரி படுத்துட்டாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். இப்போ நீங்கள் புதுசாக பார்ப்பீங்க, நல்ல காய்ச்சல் வந்துட்டுது. இவர் அந்த இரவு ஏர்போர்ட்டு பிக்கப் பண்ண வந்தவர் யார் வாரன்னு நினைச்சல்.
இப்ப எனக்கு அம்மா இப்போதைக்கு வர மாட்டான்ற ஒரு இது ஒன்று இருக்கு. எப்படியும் வார வருஷம் 3ஆம் மாசம் வாரதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அப்பா வரலாம்.
அப்புறம் டிக்கெட் போட வலிக்குதுண்ணா. அதனால அப்படிதான் நின்றது. சேர்ந்து
அடுத்தது நீ வரலாம். ரெண்டு பேரும் தான் ஜோதிச்சு கொண்டு வர்றது.
அப்ப நான் ஏன் நான் வந்தேன்?
ஏறியாச்சு, வந்த உடனே பஸ்ல ஏறியாச்சு.
நான் Colombo போகிறது, Colombo பார்த்து
ஓ, Colombo தான் போகுது.
ரோடு.
அப்படித்தானே என்ன? இங்க வரும் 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 மாறி ஏறியாச்சு போல வரும்.
எங்க நீங்க எங்க பிக்மி அடிச்சா கூட வரும்.
1600
1600 2000 ரூபாய் வரும்.
1600 ரூபா வரும். பிக்மியில நார்மலா சொன்ன இடத்துல விட்டு விடுவாங்க.
இது ஒரு ஆளுக்கு 150 ரூபா போகுது.
இது 180 ரூபா 450 ரூபா. அதே மாதிரி 3 மடங்கு குறைவு.
3 மணி நேரம் 450 ரூபா 3 பேருக்கும். அதில் பக்கத்தில் போய் ஹோட்டலில் இறங்கி விட்டா சரிதானே?
ஓ இப்ப 3 இல்ல 4 மடங்கு குறைவு, 1600 ரூபா.
ஹோட்டலில் இறங்கி
சும்மா பாப்போம் பிக்மி எவ்வளவு
பஸ் நல்லா தான் கிடக்குது. என்ன பண்டா கிடக்கு
நல்ல இருக்கும். ஆட்கள் வந்தா தெரியுமே.
நெருக்கமாயிடா
இல்ல போல நெருக்கம் ஆட்கள் வந்தா தெரியும். சரி, என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நாங்கள் பெற்றாக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கால பாருங்க, அண்ணா வந்து நிக்கிறான் பாருங்க. என்னடா
அதெல்லாம் மெலிஞ்சு போன போல என்ன
ஸ்ரீலங்கா வந்தோட மாரி உனக்கு அந்த காத்துக்கு மெலிஞ்ச மாதிரி காட்டுது போல.
நல்லா ஃபீல் நல்லா கிடக்குது. அடிமன் மாறுது கொஞ்சம் கொஞ்சம்.
இங்கால அப்படி இங்கால எங்கட கபிலாஸ் நிக்கிறான். கபிலாஸ் என்ன ஓகே நீங்கள்?
அவன் வாரம் கவனிக்கிறானே இல்லை மனுஷன், ஒரு மனுஷராயே மதிக்கிறானே இல்லை.
ஆ மனுஷராயே மதிக்கிறான் இல்ல என்ன?
ஓ இப்போ இந்த விடிய பார்த்தாலும் இல்லத்தில் கிடக்கு அனுதாச்சி விட்டான் போல அப்படி.
இப்ப நீ போன் எடுத்தா அப்புறம் தெரியும் நீ வாரான்னு சொல்லி. அது மட்டுமே நான் தெரியும் யார் வாரான்னு சொல்லி. நல்ல காலத்துக்கு
அம்மா நாங்களே அம்மாக்கள் எனக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அப்பா கிரிக்கெட் போடுவோம்னு பிளான் பண்ணி எல்லாம் பாஸ்போர்ட் எல்லாம் பண்ணான். வந்து அதனால அப்பர் வந்தா திருப்பி கனடாக்கு போயிடலாம். இதுதான் அப்பர் இப்ப வந்தாருன்னா திருப்பி அவர் கனடாக்கு வரவே இல்லை. ஒரு காலம் திருப்பி திருப்பி விசா செய்தால் தான் வரலாம். அதனால ஆள் நின்று ஆகணும். நான் வந்த காரணம் வேற காரணங்கள் இருக்கு, நிறைய காரணங்கள் உங்களை பேருந்து வந்து தெரியும் தானே வீடியோவில்.
அப்படி அப்படி கணக்கு காரணங்கள் இருக்குது அவர் வந்ததுக்கு. நாங்கள் முதலாவது இப்ப வந்த வேலையை போய் பார்ப்போம். அதாவது கொழும்புல போய் முதலாவது சாப்பிட்ற வேலையை பார்ப்போம்.
அவரு
என்ன
பெட்டாக்கு வந்துட்டோம். பெட்டாக்கு அப்படியா
பெற்றாலாம் நாங்கள் நிற்கிறோம். ஆனால் எந்த சந்தையில் நிற்கிறோம்னு தெரியாது.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படி என்ன பிடிச்சி கேட்கணும்
பெற்றாக்கு வந்தாச்சு. ஆனால் எந்த சந்தின்னு தான் தெரியாது. நாங்கள் நார்மலாக வேற ஒரு பாதையால் வர நாங்களும் இன்றைக்கு பஸ்ஸில் வந்தால ரோட்டோரத்தில் எங்களை இறக்கி விட்டுனோம். ஆகையால் பார்ப்போம்.
உங்களை இறங்கல, நாங்கள் தான் இறங்கிறாங்க.
நாங்கள் தான் இறங்கினாங்களே என்ன அந்த பெட்ரா பஸ் ஸ்டாண்ட் இருக்கு தானே, அதுக்குள்ளே கொண்டு போனாலும் ஏதாவது செய்யலாம்
ஏ
தெரியும் பா.
நல்ல பிள்ளையா
என்னடா செருப்பு என்ன வாடகைக்கோ மியூசியத்துக்கோ?
வாட வாட
மியூசியத்தை கொடுக்கப்படாம இருக்கிறாங்க.
இந்த வேறங்க Colombo என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இப்போ அதாவது இப்போ போக போக இலங்கைன்ற அபிவிருத்தி அடைஞ்சு கொண்டு போகுதாம், கூடிக்கொண்டு போகுதாம் முதல்ல விட.
அப்படி இருந்து கூடிக்கொண்டு
இப்போ
රුපියල් 1000 රුපියල් 10ක් තියෙනවා දෙකම
வேண்ட புரியும் வேணும் ஐயாட்ட.
என்னன்னா
பாதையை அதால போகணுமா?
விளங்கல இதுக்காலையே போகிறது. எந்த இடம்னு தெரியுமா போகிற இடம் இது?
யாருக்கு தெரியும்?
இடமும் தெரியாது, விலமும் தெரியாது. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே தெரியாமல் போய் கொண்டிருக்கோம். இடம் தெரியாது, வெள்ளம் தெரியாது. அதனால் நடந்து போய் கொண்டே இருக்கிறோம். பாப்போம் நீ மேப்பை பார்த்து போவோமே என்ன நாங்கள்
வந்து முதலாவது சாப்பிட வேணும். எனக்கு மெசேஜ் வந்து இருக்குது, சைவம் மட்டும்தான் சாப்பிட சொல்லி.
ஏன்
ஏதோ இதாக மட்டும் சைவம் மட்டும் சாப்பிட சொல்லிக்கிறேன். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா,
சைவம்
சைவம் சாப்பிட்ற மாதிரி நடிப்போம்.
சாப்பிட்ற மாதிரி நடிக்கணுமா?
நீ நடிக்கணுமே. சாப்பாடு என்ன ஓட்டமாக விட்றான் பாரு, டயட் டயட்னு சொல்லிக்கொண்டு. ஆ எப்போ பார்த்தாலும் டயட்டுன்னு சொல்கிறேன், நான் சாப்பாடை கண்டோன்னு ஓடிடுவேன். என்ன
நான் வலிக்கிட்டேன், இடத்தை விட்டு வலிக்கிட்டேன்னு சொன்னால் சாப்பிட துவங்கி விடுவேன். வீட்டை கேள் 3 நாள் டயட் இருந்து 3 நாள் ஆகும்.
இப்போ டயட் இல்லையோ நீ?
நாங்கள் ட்ராவலிங் டைமில் சாப்பிடுவோம்.
டயட்டில் இருக்கிறான். அப்படி இல்லையோ
ட்ராவல் டைமில் நாங்கள் சாப்பிடுவோம்.
நீ டயட்டோ?
ஆனால் கிலோ குறைச்சி போட்டேன் நான். 9-10 நாள் இருந்து கிலோ குறைச்சி.
நான் குறைக்க போகிறேன் கிலோ வேறு என்ன இத்தனை குறைஞ்சிருப்பேன். அப்படி ஒரு 3 கிலோ நான்
சந்தர்ப்பமே இல்லை.
ரெண்டே குறைஞ்சிருப்பேன். ஏன்னா சாப்பிட இல்லை ரெண்டே வந்து ஏன்னா கிலோ படம் வந்து சாப்பிடா குறைஞ்சா குறையும், சாப்பிட ஏறும்.
எல்லாருமே அப்படித்தான், சாப்பிடாமட்டா குறையும், சாப்பிட்டா வரும். இப்போ என்னென்னு சொன்னால் இடியப்பம் மற்றது ரொட்டிக்கு சொல்லி இருக்குது, வர்றதை சாப்பிடுவோம்.
இப்போ சாப்பாடு சாப்பிட்டுட்டு வலிக்கிறோம். 3 பேருக்கும் எவ்வளோ விட 1420, 1500 3 பேருக்கும்.
420 சொச்சம்.
சைவ சாப்பாடுனாலும் அந்த ப்ரைஸு, மச்சம் சாப்பாடு அதுதான் ஒரு ப்ரைஸாக இருக்கும். என்ன இனி பட்ஜெட் ட்ரிப்பாக இருக்கணும் எல்லாம்
ஓ ஓ ஓ எதுக்காக தானே?
சரியான பட்ஜெட்டாக இருக்கணும். ஏண்டா இப்போயே நாங்கள் செலவுகளை கொடுத்தோம்னா எல்லாம் பிரச்சனையாக போயிடும். நாங்கள் இப்போ ஷாப்பிங் இப்போ அப்புறம் உங்களோட பேருந்து பேருந்து கதைக்கிறோம். கொஞ்சம் லேட்டாக காய்ப்போம் என்ன.
ஓ இங்கே நிற்கிறா கூட கதைக்கவே இல்லை, யார் எப்படிப்பட்டவனு தெரியாது.
ஓகே, அதை எப்படிப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. இதை அப்படி என்ன பண்ணி வச்சிருந்தேன்
சரி, இந்த இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெற்றால நின்று கொண்டு இருக்கோம்.
என்ன காட்டு,
பாருங்க, பெற்றாயில் எந்த வீதி என்று தெரியல, ஒரு வீதியில் நின்று கொண்டு இருக்கிறோம்.
என்ன காட்ட,
இன்னும் காட்டுறதோ?
என்ன காட்டாத, கொஞ்சம் பருப்பாக கிடக்கு, டார்க்
ஆ
என்ன
பொல்யூஷன்.
வெள்ளையாக இருக்கிறான் நம்ம அவன்.
மிக்க சும்மா நல்ல வடிவாக கிடக்குது.
உங்களை வந்து இப்போ என்ன சொல்ல, வெக்கையாக இருந்தாலும் வெள்ளையாக காட்டும். எங்கட வந்து வெக்கையாக இருக்கிறேன்னு சொன்னோம்னா நீக்ரோக்காரர் மாதிரி காட்டும்.
வடிவான வடிவானா அப்படிதான்.
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் பர்ச்சேசிங் பண்ணாங்க. ஆனால் ஒரு 30% கூட பர்ச்சேசிங் பண்ணல. டைம் பத்தாது இன்றைக்கு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அனைத்து கடைகளுமே நாளைக்கு பூட்டியிருக்கும். என்ன செய்ய போகிறோமோ தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பசிக்குது, ஆகையால் மத்தியான சாப்பாடு சாப்பிட போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்க பெற்றா என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இந்த டைம் பெற்றா பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பிஸியாக தான் இருக்கும். இதில் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் பாருங்க, கடும் பிஸியாக இருக்குது. இதில் போய் இப்போ விலையெல்லாம் கேட்கல. அது ஏன்னு சொன்னால் தெரியும் தானே அன்றைக்கு நடந்த பிரச்சனை. விலை கேட்கவும் பயமாக இருக்குது ஆக்கள்கிட்ட. ஆகையால் சத்தம் போனால் நடந்தே போவோமோண்டு நடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஒரு தடவை டைம் விலை கேட்கல. அது இந்த இடங்களை பாருங்க ஒன்று எல்லாரும் இருந்து அதாவது பிஸ்னஸ் தான் செய்து கொண்டிருக்கணும். சில பேருக்கு அந்த பிஸ்னஸ் நடக்காமல் இருக்கலாம், சில பேருக்கு நல்ல நல்லபடியாக நடந்திருக்கலாம். ஆகையால் போய் கேட்க கேட்கல பிஸ்னஸ் நடக்காட்டி அவங்களுக்கு அந்த விசரில் இருப்பாங்களா, ஆகையால் அந்த விசரை எங்களோட காட்டி போடுவாங்க. சரியோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம். இதான் பாருங்க மெயின் ஸ்ட்ரீட்,
இது மெயின் ஸ்ட்ரீட்.
இதான் மெயின் ஸ்ட்ரீட். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல சுவத்தப்பள்ளி இருக்குது. இப்போ நல்ல
மெயின் ஸ்ட்ரீட்டை தாண்டி போனால் அப்புறம் பஸ் சாப்பாடு கடை.
அப்படியோ நல்ல சாப்பாடு கடையாக தேடி கொண்டிருக்கிறோம். இங்கால வாகனங்களும் வந்து கொண்டு இருக்குது. இந்த வீதியே சரியான பிஸியாக தான் இருக்குது. வேறங்க சரியான பிஸி இந்த வீதி.
மெயின் ஸ்ட்ரீட்டை தாண்டி போனால் தான் சாப்பாடு கடை உண்டோ.
மெயின் ஸ்ட்ரீட்டை தாண்டி போடாத தான் சாப்பாடு கடையோ வாங்கியா போவோம்பா பார்த்துக்குது.
நேராக நேராக போகணும்.
இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு வழியை வச்சு மரக்கறிகள் விற்று கொண்டிருக்கேன் பாருங்க. வெங்காயம், இஞ்சி, மிளகா. ஓ நல்ல சார். ஓ இந்த இதுக்கால அங்கேயோ போகிறாங்க, எந்த பக்கம் போகிறாங்கன்னு ஒன்றுமே விளங்கல. நானும் அப்படி அவங்களுக்கு பின்னாலேயே போவோம். இந்த பாருங்க பழங்களை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 3:30 4 மணி இருக்கும். இந்த டைமில் என்ன மாதிரி பிஸியாக இருக்குன்னு பாருங்க. அந்த இடம் சுவத்தப்பள்ளி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ இந்த பாருங்க, இதிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சோட்டிஸ் வச்சு ரோட்லேயே வச்சு விற்று கொண்டிருக்கணும். சோட்டு எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏதோ கஞ்சி போல், இந்த பயறு கஞ்சின்னு சொல்லுவாங்க, பயறு இனிப்பாக இருக்கும். இது முந்தி அதாவது நாங்கள் Colombo வந்தாலும் இந்த கஞ்சி குடிக்கிறது வளமை. இங்கால ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது இந்த பக்கம். இது பேக்கரி, ஃபுல்லாக பேக்கரி சாப்பாடு இல்லை, சாப்பாடு இருக்குது போல், என்னென்னு தெரியல. இங்கால மொஜிட்டோ ஐட்டங்களை வச்சு விற்று கொண்டிருக்கணும். மொஜிட்டோ, பாதாம் மில்க் அப்படின்னு சொல்லி கணக்கு இருக்குது. கபிலா சங்கால தொலைஞ்சு ஓடாத, இங்கே வா, தேடையில ஒன்று வாடா வாடா. என்ன சாப்பாடு கடை கண்டுபிடிச்சிட்டியா? ஆ
இந்தியாவில் கிடக்கிற மாதிரியும் கிடக்கு, இந்தியாவில் கிடக்கிற மாதிரியும் கிடக்கு.
இந்த அதுல ஒரு சாப்பாடு கடை. இது இதுல இது என்ன இதுல பக்கத்துல இருக்கிற கடை?
இந்த நிக்காயிங்களோ அந்த இங்கிலீஷ்ல எழுதிக்கிறார்.
அது அண்டு போன கடை.
முதல்ல நாங்கள் போனோம் அந்த கடை.
இதாலும் எல்லாம் கோப்ரோட தெரியுறாங்க.
உம்பா அந்த என்ன மாதிரி ஒரு ஆள் வச்சு டிஜே வச்சு கொண்டு இருக்குது.
எங்க அங்கால இருக்கா?
இது 360.
இந்த பக்கம் கிடக்குமா கடை?
ஆ இதுலேயும் ஒரு கடை ஒன்று இருக்குது இதுல.
இதுவும் கடை தான்டா, இதுவும் சாப்பாடு கடை தான்.
ஆ ஆ ஓ இதுவும் சாப்பாடு கடை மாதிரி தான் கிடக்கு பார்க்க.
இதுவும் சாப்பாடு, அதுவும் சாப்பாடு.
அங்கேயும் சாப்பாடு.
பேங்க் சோல் நிஜாமியா பேங்க் சோல் அங்கே எந்த இருக்கு பேங்க் சோல் ஹோட்டல்.
அங்கால இருக்கிற வரல மகன்.
நல்ல நல்ல பரவாயில்ல போ.
இதுல சாப்பிட்டோம் நாங்கள் முதல்ல.
அப்போ இது பேங்க் சோல் சாப்பாடு நல்ல நல்ல பாருங்க.
சரி, ஓகே, சந்தோஷம் அண்ணா, நன்றியா. இந்த இதுக்குள்ள ஒரு சாப்பாடு கடை இருக்குதாம். அந்த சாப்பாடு கடை நோக்கி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வேறங்க மேலே ஒரு கடை ஒன்று இருக்குது, இந்த கடைக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சாப்பாடு கடைக்கு வந்து சாப்பாட்டுக்கு சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் சாப்பாட்டுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இனி
ஃப்ரைட் ரைஸ் ஃபுல் உண்டு.
சாப்பிட்டா பிறகு சந்திப்போம். சரியோ? சொன்னால் ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு, நாங்கள் ஆர்டர் பண்ண ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டுது. இங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே போகிறோம். எங்கே போகிறோம்னு தெரியலை. கொண்டு ரூமுக்கு போகலாம், இல்லாட்டி ஏதாவது கடைகள் பார்க்கலாம். ஆனால் டைம் இல்லை, ஃபோனு மூவ் ஆக போகுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த பாருங்க திருப்பி இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பெட்டா ஆ இந்த பக்கம் மேலே பார்த்தோம்னு சொன்னால் ஏதோ ஒன்று எரிஞ்சு ஒன்று இருக்குது, என்னென்னு தெரியல. எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தீயணைப்பு வண்டி அங்கால வந்து ஒன்று இருக்குது அந்த இடத்துல. அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தீயணைப்பு வண்டி வந்து ஒன்று இருக்குது. இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. மேலே
கொஞ்சம் இதை முடிச்சுட்டு அடிக்கட்டுமா? ஷாப்பிங்கில் அடிக்கிறேன். முடிச்சுட்டு
இந்த பாருங்க, இதுல எங்கேயோ தான் நெருப்பு பிடிச்சி போட்டுது. தீயணைப்பு வண்டி போய் கொண்டிருக்குது பாருங்க.
என்ன வித்தியாசமான வாகனமாக கிடக்கு.
இது தீயணைப்பு வண்டி, ஃபயர்.
மூன்று மெல்லியாக ஆட்டோவில் போகிறதால ஆட்டோ கலண்டு விழா போகுது. அவன் ஒரு மெல்லிய பையன், அங்கால ஒருத்தனை காணையில் ஒளிச்சு நிற்கிறான்.
தண்ணியை குடிக்கும்.
இங்கால ஒருத்தன்
எல்லாரும் வடிவா படுத்து கிடக்குறாங்க, நான் மட்டும்.
கமரால மட்டும் வெள்ளையா காட்டுது நேர.
அவன் வேற ஆட்டோ சில்ல பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறான்.
கமரால மட்டும்தான் வெள்ளையா காட்டுது, கண்ணாடியில பார்த்தா கருப்பா காட்டுது.
அது குளிக்கும்.